பிரைஸ் the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மளை நேர்த்தியாய் நடத்தி வந்தார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஏப்ரல் மாதத்துல ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தமாய் சொல்கிறார் வாசிக்கலாம். ஏசாயா 43வது அதிகாரம் 1வது வசனத்தின் கடைசி பகுதி இப்படியாய் சொல்கிறது. கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாதத்துக்கு நமக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் தெரியுங்களா? பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், நீ என்னுடையவன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் ஐயோ நான் இந்த பிரச்சனையில மாட்டிக்கொள்வன் போல இருக்கிறது, இந்த சூழ்நிலையில மாட்டிக்கொள்வன் போல இருக்கிறது, இத்தனை பேருக்கு நான் திருப்பி கொடுக்கணும், இந்த காசை கொடுக்கணும், இந்த காரியத்தை நான் செய்யணும்னு சொல்லி இந்த மாதத்தை நீங்கள் பயந்து கொண்டு நீங்கள் உள்ளே வந்திருக்கலாம், காலெடுத்து வைத்திருக்கலாம். பயப்படாதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே மகளே, நான் உன்னை மீட்டு கொண்டேன். அந்த தேவையிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டேன், அந்த பிரச்சனையிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டேன், அந்த இடுக்கத்திலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டேன், நீ என்னுடையவன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். பயப்பட பயப்பட வேண்டாம். இந்த மாதத்துல ஆண்டவர் எல்லா பிரச்சனையிலிருந்தும் உங்களை மீட்டு கொண்டு அவைகளை சந்திக்கும்படியான கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமென். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. இந்த மாதத்தை குறித்து கவலைப்படாதீங்க. எவ்வளவு தேவை இருக்கிறது, இவ்வளவு சூழ்நிலை இருக்கிறது, நான் எப்படி சந்திக்க போறேன், நான் எப்படி கடக்க போறேன்னு சொல்லி ஒருவேளை பயத்தோடு இந்த மாதத்தில் நீங்கள் அடியெடுத்து வைத்திருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், பயப்படாதே மகளே, பயப்படாதே மகனே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். அந்த உபத்திரவத்திலிருந்து நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், அந்த பிரச்சனையிலிருந்து நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், அந்த தேவையிலிருந்து நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், அந்த குறைவிலிருந்து நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், நீ என்னுடையவன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நீங்கள் அப்படியே விசுவாசிங்க, இதை அறிக்கையிடுங்க. ஒவ்வொரு சூழ்நிலை வருகிற போது கர்த்தர் என்னை மீட்டுக் கொண்டார், கர்த்தர் இதை சந்தித்தார், கர்த்தர் என்னை மீட்டுக் கொண்டார், கர்த்தர் இதை சந்தித்தார் என்று சொல்லி நீங்கள் அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு நீங்கள் செபிக்கிற போது, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற போது கர்த்தர் உங்களை அவைகளிலிருந்து விடுவித்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அது தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.